திருச்சபையை நடத்துகிற ஊழியர்களுக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னது? கண்காணி. கண்காணின்னா என்ன? ஆமா சொல்லுங்க, கண்காணின்னா என்ன? சூப்பர்வைசர் பண்ணு. QC அப்படின்னு சொல்லுவாங்க, குவாலிட்டி கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி செக் பண்றது, குவாலிட்டி கண்ட்ரோல் பண்றது. அப்போ தேவன் வந்து திருச்சபையில் இருக்கிற ஆத்துமாக்கள் யாருடையவர்கள்?
தேவனுடையது.
யாருடையவர்கள்? தேவனுடையவர்கள். ஏன் தேவனுடையவர்கள் சொல்றோம்?
கிரயத்து
அவர் தான் அதற்கு கிரயம் செலுத்தி இருக்கிறார். அவர் தான் என்ன செஞ்சிருக்கிறார்? கிரயம். அன்றியும் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டு 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புத்தகத்தை
ஒரு சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்திலே கண்டேன். புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள ஒரு தூதனை கண்டேன். வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாதிருந்தது. ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவானாக காணப்படாததினால் நான் மிகவும் அழுதேன்.
பாருங்க, இங்க சொல்ற பரலோகத்துல ஒரு புத்தகம் இருக்கு, ஜீவ புத்தகம். அந்த புத்தகத்தை ஓபன் பண்றதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. அதுல சொல்லிருக்கு 3 உலகங்களை பத்தி. என்ன போட்டிருக்கு? 3 உலகம்.
வானம், பூமி, பூமியின் கீழ்.
அதாவது வானம். வானம்னாலே எல்லா கிரகங்களும் கணக்கு. வானம்னாலே எல்லா கிரகங்களும் கணக்கு. பூமினா நாம வாழ்கிற அந்த பூமி. பூமியின் கீழே என்ன இருக்கு?
பூமி நரகம்.
நரகம், பாதாளம் இருக்கு. இந்த 3 உலகங்களிலும் யாருக்கும் அந்த ஜீவ புத்தகத்தை திறக்கிறதுக்கு தகுதி இல்லை. ஒருவரும் பாத்திரவானா இல்லை. அதாவது எல்லா தேவர்களுக்கும், தேவர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த பூமியில மனிதர்களால் ஆராதிக்கப்படுகிற எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு ஓப்பன் கால். என்னது?
ஓப்பன்.
ஒரு ஓப்பன் கால். யாருனாலும் வந்து இதை என்ன செய்யலாம்?
திறக்கலாம்,
திறக்கலாம் அப்படின்னு. ஆனா என்ன செய்ய முடியல? திறக்க முடியல.
திறக்க முடியும்.
திறக்கணும்னா என்ன செய்யணும்னா தன்னுடைய ரத்தத்தை கொடுக்கணும். திறக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த புத்தகத்தை திறக்கணும்னா என்ன செய்யணும்? தன்னுடைய சுய ரத்தத்தை கொடுத்தாதான், கிரயமா கொடுத்தாதான், கிரயம் செலுத்தினாதான் அந்த புத்தகத்தை என்ன செய்ய முடியும்? திறக்க முடியும். ஆனா என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒருத்தரும் திறக்கல. அப்ப இவர் அழுறார், ஐயோ அந்த பூமிக்கு விமோசனம் இல்லையா, மீட்பு இல்லையா, மனுக்குலத்துக்கு ரட்சிப்பு இல்லையா? அப்போ அவர் ரொம்ப அழுறார். அப்போ பரலோகத்துல
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான்.
ம் ம்
அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன்.
ம் ம்
அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாய் இருந்தது.
ம்
அந்த கண்கள் பூமியெங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளையாம்.
ம்
அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலது கரத்தில் இருந்து புஸ்தகத்தை வாங்கினார்.
அவர் தான் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. என்ன பண்ணாரா? தன்னுடைய சொந்த ரத்தத்தை உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இந்த உலகத்தினுடைய பாவத்தை எல்லாம் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து சுமந்து தீர்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த புத்தகத்தை அவர் வாங்குறார். அதுக்கு பிறகு அந்த புத்தகத்தை வாங்குறார்.
வாங்க.
அப்போ அதனாலதான் வசனம் சொல்லுது, இந்த உடல் மீட்கப்பட்ட எல்லாரும் யாருடையவர்கள்? கர்த்தருடையவர்கள். அவர் தான் சபையை என்ன செஞ்சிருக்கிறார்? சம்பாதித்திருக்கிறார். நம்முடைய உடல், நம்முடைய ஆவி எல்லாமே தேவனுடையது அப்படின்னு படிக்கிறோம். இந்த சபைக்கு பேர் பாருங்களேன், ரோமர் 16:16 இந்த சபைக்கு என்ன பேர்? நம்ம ஒவ்வொரு கிராமத்துல, ஒவ்வொரு சிட்டிக்குள்ள, ஒவ்வொரு சபைக்கு ஒவ்வொரு பேர் வைக்கிறோம்.
கிறிஸ்துவின்
ஏஜி திருச்சபை, சிஎஸ்ஐ திருச்சபை, ஆர்சி திருச்சபைன்னு சொல்லி ஒவ்வொரு பேர் வச்சாலும் இந்த ஒட்டுமொத்த சபைக்கும் திருச்சபைக்கும் பேர் என்னன்னா கிறிஸ்துவின் சபை.
கிறிஸ்துவின் சபையார் ஒவ்வொரு வாழ்த்துகிறார்கள்.
கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார். அப்ப சபை யாருடையது?
கிறிஸ்துவுடைய.
யாருடையது?
கிறிஸ்துவுடைய.
அப்ப சபையில இருக்கிற ஊழியக்காரர்கள் யாரு?
கிறிஸ்துவினுடையவர்கள்.
கண்காணிகள், மேனேஜர்ஸ், ஓனர் கிடையாது.
கண்காணி
சபைக்கு யாரும் ஓனர் கிடையாது.
கிடையாது.
சபையினுடைய உரிமையாளர் யாரு? கிறிஸ்து.
ஆமென்.
சபையினுடைய உரிமையாளர் யாரு?
கிறிஸ்து.
கிறிஸ்து. அவர் ஏன் உரிமையாளர்? அவர் தான் அந்த புத்தகத்தை வாங்கியிருக்கார், அவர் தான் அடிக்கப்பட்டிருக்கார், அவர் தான் சுய ரத்தத்தை கொடுத்திருக்கார், அவர் தான் அந்த சபையை சம்பாதித்திருக்கிறார்.
ஆமென்.
மேல வானத்திலும் கீழே பூமியிலையும், பூமியின் மேல் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர், இந்த மூன்று உலகங்களிலையும் யாருக்கும் அந்த தகுதி இல்லை.
பூமியின் கீழ், யார்
யாருக்கும் அதை ஜெயம் பெறுவதற்கு, அந்த முத்திரையை உடைப்பதற்கு 7 முத்திரை, 7 லாக், 7 விதமான லாக்ஸ், இந்த லாக் எல்லாம் உடைக்கிறதுக்கு, அந்த கட்டுகள் எல்லாம் உடைக்கிறதுக்கு யாரும் முன் வரல, யாரும் முன் வரல, யாரும் அதற்கு பாத்திரமா தகுதியா இல்லை.
முன் வரல.
அதனாலதான் அவர் வந்து என்ன பண்ணாரா, மீட்டுக் கொண்டார். வசனம் படிக்கலாமா? முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு.
சகல கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர்.
வெளிப்படுத்தல் 5:8. ம் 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 ம்
நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
என்ன பண்ணாராமா?
புதிய பாட்டை பாடினார்.
மீட்டு கொண்டாராம். புத்தகத்தை வாங்கி என்ன பண்ணாராம்? மீட்டு கொண்டார்.
மீட்டுக்கொண்டார்.
நம்முடைய பேரை அதுல எழுதுறார். நம்முடைய பேர் என்ன செய்றார்?
ஜீவ புஸ்தகம்.
நம்முடைய பேர் அதுல வந்து கிறுக்கப்பட்டிருந்துச்சு. அதை அந்த அந்த கிறுக்கப்பட்டது மாத்திரம் இல்ல, அந்த புத்தகத்தையே சீல் பண்ணி வச்சிருந்துச்சு. அந்த புத்தகத்தையே என்ன செஞ்சிருந்தது? சீல் பண்ணி வச்சிருந்துச்சு. 7 விதமான சீல். யாரும் பரலோகத்துக்கு போகக்கூடாது, யாருடைய பேரும் அதுல எழுதப்படக்கூடாது அப்படின்னு அது என்ன செஞ்சிருந்துச்சு? சீல் பண்ணி வச்சிருந்துச்சு. ஆனா கிறிஸ்து என்ன பண்ணாரு? அந்த முத்திரைகளை எல்லாம் உடைத்து தன்னுடைய ரத்தத்தால என்ன பண்ணாராமா? மீட்டு கொண்டவர்களை எப்படி நடத்துறாராம்? ராஜாக்களும் ஆசாரியர்களுமா நடத்துறாரு. ராஜாக்களும் ஆசாரியர்களும் யாரு?
ஆசாரியர்களும்
ஆசாரியர்கள் யாரு?
ஊழியம் செய்கிறவங்க.
பூசாரிகள். ஆசாரியர்கள் யாரு? அதாவது மதங்கள்ல தலைவராக இருக்கிறவங்க யாரு? மதம் நிறைய மதங்கள் இருக்குல்ல, இதுக்கு தலைவராக இருக்கிறவங்க யாரு சொல்லுவாங்க? பூசாரிகள் சொல்லுவாங்க. நாடுகளுக்கு தலைவராக இருக்கிறவங்க யாரு சொல்லுவாங்க? ராஜாக்கள் சொல்லுவாங்க. அப்போ நம்மள ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் அவர் நடத்துறாரு.
ஆசாரியர்கள்.
நம்மளை வந்து அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு மீட்டுக்கொண்டு பூமியை அரசாளும்படியான அதிகாரத்தை மீண்டும் அவர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆதாம் ஏவாள் தான் இந்த பூமியை என்ன செஞ்சிருந்தாங்க? அரசாண்டு கொண்டிருந்தாங்க. ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு தானே அவர்களுக்கு என்ன செஞ்சிருந்தார் ஆண்டவர்? அதிகாரம் கொடுத்திருந்தார். ஆனா அந்த ஆளுகை அவர்கள் இழந்து அவர்கள் அடிமைகளாகி அவர்கள் என்ன பண்ணாங்க? நெற்றி வேர்வை நிலத்துல விழுகிற அளவுக்கு அவர்கள் சாபம் சுமந்து போனார்கள். ஆனா ஆண்டவர் அவர்களை மீட்டெடுத்து மீண்டும் அவர்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமா என்ன செஞ்சிருக்கிறார்? மாற்றி ஒரு நன்மை அவர் செய்திருக்கிறார். அப்போ சபை என்பது கர்த்தருடையது, சபையினுடைய உரிமையாளர் கர்த்தர். இந்த சபையை வந்து அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தால என்ன செஞ்சிருக்கிறார்?
சம்பாதிச்சு
சம்பாதிச்சிருக்கிறார். தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்திருக்கிறார். அவரே இதற்கு உரிமையாளராக இருக்கிறார். அப்போ அவர் நமக்கு செய்தது என்ன அப்படின்னு படிக்கலாமா? அவர் செய்தது என்ன? ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ல இருந்து 12ல போட்டிருக்கு.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி
அவர் என்ன பண்ணாராம்? நொறுக்கப்பட்டார், பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டார், குற்ற நிவாரண பலியாக அவர் வந்து தன்னை ஒப்பு கொடுத்தார்.
ஆத்துமா ஒப்பு கொடுக்கும்படி.
எப்படி? மனிதர்கள் செய்த குற்றங்களுக்கு நிவாரணம் செய்வதற்காக, பரிகாரம் செய்வதற்காக தன்னை கொடுத்தார். அடுத்து சொல்லியிருக்கு, அக்கிரமங்களை சுமந்து கொண்டார். அடுத்து சொல்லியிருக்கு, தன்னுடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார். பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார்.
ஆமென்.
என்ன பண்ணாராமா?
அக்கிரமக்காரர்
உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டிக் கொண்டார். இதுதான் கிறிஸ்து சபைக்காக செய்தது. சபைக்காக செய்த அவருடைய தியாகம் என்ன அப்படின்னா என்னது? குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்து, அக்கிரமத்தை சுமந்து, ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி, பாவத்தை சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டு, அவருடைய இரத்தத்தினால் நம்மை மீட்டுக்கொண்டு, நம்மை தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி, இழந்து போன உரிமைகளை மீட்டெடுத்து கொடுத்து பூமியிலே மீண்டும் அரசாளும்படியான அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தார்.
அக்கிரமக்காரர். ஆமென்.
ஆமென். அப்ப சபைக்கு என்ன உரிமை இருக்குது? இந்த பூமியின் மேல் அதிகாரம் செலுத்துவதற்கு சபைக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தார். அப்போ சபை அந்த அதிகாரத்துல இருக்கும்படியான ஒரு நிலையை ஆண்டவர் கொடுத்தார். அப்போ என்ன பண்ணியிருக்கிறார்? ஆதி நிலைக்கு சபையை என்ன செஞ்சிருக்கிறார்? திருப்பி இருக்கிறார். அடுத்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12, 14 பின்பகுதியை சொல்லியிருக்கு. நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
வெள்ளாட்டுக்கடா.
அடுத்து என்ன பண்ணாராமா? நமக்கு சுத்திகரித்தார்.
ஆமென்.
நம்ம கரைபட்டு இருந்தோம், நம்ம பால்பட்டு இருந்தோம், நம்ம என்ன பண்ணியிருக்கார்? முழுவதுமாக சுத்திகரித்திருக்கிறார். நம்முடைய மனசாட்சி எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறார்? சுத்திகரித்திருக்கிறார். அப்போ நம்ம அவர் வாங்கியிருக்கிறாரு, வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்கார்?
சுத்திகரி.
சுத்திகரித்து நம்ம மீண்டும் ஒரு பழைய நிலைக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்? கொண்டு வைத்திருக்கிறார். இன்று வரைக்கும் அவர் நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 33, 34 சொல்லுது, தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறவர் அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பிதாவினுடைய வலது பக்கத்திலிருந்து என்ன பண்றாராமா?
ஆமென். நமக்காக வேண்டுதல்.
நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிற ஒரு தெய்வம் தான் நமக்காக இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கும் அவர் பிதாவினுடைய வலது பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு நமக்காக என்ன செய்கிறார்?
ஆமென்.
வேண்டுதல் செய்கிறார். அவர் நம்மை நடத்துகிறார், அவர் நம்மை பாதுகாக்கிறார், அவர் நம்மை கைவிடுவது இல்லை, அவர் நம்மை விட்டு விலகுவது இல்லை. எல்லா சூழல்களிலும் நம்மை நடத்த வல்லவர் அவரே. ஆக நாம் என்ன செய்யணும்னா அவருக்கு உண்மையா இருந்து அவருடைய சொல் கேட்டு நம்ம என்ன செய்யணும்? நடக்கணும். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல மொர்தெகாய் என்கிற ஒரு கதாபாத்திரம் படிக்கிறோம். எஸ்தர் என்கிற ஒரு கதாபாத்திரத்தை படிக்கிறோம்.
எஸ்தருடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, ஆதி காலத்துல தாய் தகப்பனை இழந்து ஒரு மிக வறிய நிலையில, எளிய நிலையில இருக்கிறார். இந்த எஸ்தரை எடுத்து வளர்த்த மொர்தெகாய் வந்து ஒரு கேட் கீப்பரா, ஒரு வாட்ச்மேனா இருக்கிறார். ஆனா என்ன நடக்குன்னா, எஸ்தருடைய வாழ்வு உயர்த்தப்படுகிறது. எஸ்தருடைய வாழ்வு உயர்த்தப்படுகிறது. இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன்.
எஸ்தர் மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருந்தபடி தன்
பூர்வோத்தரத்தையும்
பூர்வத்தரத்தையும் தன் குலத்தையும் தெரிவிக்காதிருந்தாள். எஸ்தர் மொர்தெகாயிடத்திலே வளரும்போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள்.
முந்தி எப்படி நடந்துக்கிட்டாலோ அதே போல மொர்தெகாயினுடைய சொல் கேட்டு நடந்தார்.
அதே போல.
ஆக நாமும் கூட நம்மை மீட்டெடுத்து தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி நம்மை பூமியை அரசாள செய்த அந்த தேவனுக்கு நன்றி உணர்வுள்ளவர்களாக இருந்து எப்போதும் அவரை பின்பற்றி அவருக்கு உண்மையா நடந்தோம்னா கர்த்தர் நம்மிலே பிரியப்படுவார்.
ஆமென்.
கர்த்தர் நம்மிலே என்ன செய்வார்?
பிரியப்படுவார்.
மகிமைப்படுவார். கர்த்தர் நம்மை குறித்து என்ன செய்வார்? சந்தோஷப்படுவார்.